அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய வீடியோ முழுமுதல் கடவுளாகிய விநாயகருடைய பிறந்த நாளாகிய விநாயக சதுர்த்தி நாள் கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை ஹிந்து தர்ம வித்யாபீடத்தில் குழந்தைகள் தின விழாவாக கொண்டாடப்படுகின்றது. அந்த குழந்தைகள் தின விழா கொண்டாட்டத்தில் ஒவ்வொரு ஒன்றியங்களும் ஒவ்வொரு சமய வகுப்புகளிலிருந்தும் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் ஊர்வலமாக சுற்றி வந்து விநாயகருடைய நாமம் சொல்லியபடி சுற்றி வரக்கூடிய ஊர்வலம் நிகழ்ச்சி நடைபெறும். வருடந்தோறும் நடைபெறும். இந்த ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஹிந்து தர்ம வித்யாபீடம் மேல்புறம் ஒன்றியம் களியக்காவிளை மண்டலுக்குள்பட்ட பகுதிகளில் நடந்த ஊர்வலங்களுடைய தொகுப்பை இந்த வீடியோவிலே நீங்கள் பாருங்கள். மீனச்சல் கோவிலிலிருந்து இட்டியார்குளம், மேற்கோடி சக்கியம்மன் கோவிலிலிருந்து பனிச்சக்குழி, அதுபோல முன்னூற்றி மங்கலம் கோவிலிலிருந்து வன்னியூர், அதுபோல நடந்த ஊர்வலங்களுடைய ஒரு தொகுப்பு இந்த வீடியோவிலே பாருங்கள். விநாயக பெருமானுடைய அருள் பெறுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.
Ganesha சரணம் சரணம் கணேசா. கணேச சரணம் சரணம் கணேசா. மூஷிக வாகன சரணம் கணேசா. மோதகஹஸ்தா சரணம் கணேசா. விக்ன விநாயக சரணம் கணே. விளம்பித சூத்ரா சரணம் கணேசா.